வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, திருநெல்வேலியில் இருந்து கல்விக்காகவும் மற்றும் இதர பணிகளுக்காகவும் நாமக்கல் செல்பவர்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. குறிப்பாக நாமக்கல், ராசிபுரம், திருச்செங்கோடு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கிறது. பேருந்துகளும் அதிக அளவில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். திருநெல்வேலியில் இருந்து நாமக்கல் வரைக்கும் எத்தனை ரயில்கள் இருக்கிறது, என்னென்னைக்கு இருக்கிறது, அந்த டீட்டெயிலை கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பயணிப்பவருக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு ஒரு தகவலை சொல்லியிருந்தார். அதற்காகத்தான் இந்த வீடியோ. அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி நாற்பது மும்பையில் இருக்கக்கூடிய சத்ரபதி மகராஜ் டெர்மினல்ஸ் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது வாரத்தில் நான்கு நாட்கள் திருநெல்வேலியில் இருந்து போய்கிட்டு இருக்கு நாமக்கல் வரைக்கும். திங்கள், செவ்வாய், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் காலையில் ஆறு இருபத்தஞ்சு மணி, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, காலையில் ஆறு இருபத்தஞ்சு மணிக்கு திருநெல்வேலியில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது நாமக்கல்லுக்கு பிற்பகல் ரெண்டு நாலு மணிக்கு சென்று சேர்ந்து விடுகிறது. ரெண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு காச்சேகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய வாராந்திர ரயில். ஒவ்வொரு சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டும்தான் அந்த ட்ரெயின் இருக்குது. காலையில் பத்து நாற்பது மணிக்கு திருநெல்வேலியில் இருந்து அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ரொம்ப நேரம் எடுத்துக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாமக்கலுக்கு போய் சேரக்கூடிய நேரம் ஈவினிங் அஞ்சு முப்பத்தி ஒம்பது மணிக்கு சென்று சேர்கிறது. வேறு வழி இல்லைன்னா இந்த ட்ரெயினை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். அதற்கடுத்து மும்பை நோக்கி செல்லக்கூடிய சாளுக்கியா எக்ஸ்பிரஸ் ரயில், இது வாரம் மூன்று முறை இயங்கக்கூடிய ரயில். திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் பிற்பகல் மூணு நாற்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ரொம்பவும் வேகமாக நாமக்கல்லை சென்றடைஞ்சிருது. அன்னைக்கு நைட்டு எட்டு நாற்பத்தி நாலு மணிக்கெல்லாம் நாமக்கல்லை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ட்ரெயின் நம்பர் ஜீரோ ஒன்று டபுள் ஜீரோ ஆறு மும்பை சத்ரபதி மகாராஜ் டெர்மினல்ஸ் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். வியாழக்கிழமை இந்த ட்ரெயின் இருக்குது. ஈவினிங் அஞ்சு இருபத்தஞ்சு மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ரெண்டு மணிக்கெல்லாம் நாமக்கல்லை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய ட்ரெயின் எஸ்எம்பிடி பெங்களூர் வரைக்கும் நாகர்கோவிலிருந்து செல்லக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் தினமுமே நைட்டு ஒன்பதே கால் மணிக்கு திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு நள்ளிரவு ரெண்டு முப்பத்தி ஒம்பது மணிக்கு நாமக்கல்லை வந்து அடைந்து விடுகிறது. அடுத்து இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறுநூற்றி தொண்ணூறு வாரத்தில் ஒரு முறை இயங்கக்கூடிய ரயில். நாகர்கோவிலிருந்து சென்னை சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய ட்ரெயின். இந்த ட்ரெயின் என்னென்னா திருச்சி வழியாக அங்கே இருந்து கரூர் நாமக்கல் செல்லும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஞாயிற்றுக்கிழமை வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பத்து இருபது மணிக்கு திருநெல்வேலியில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது காலையில் அஞ்சு நாலுக்கு நாமக்கல்ல சென்றடையுது. இந்த ட்ரெயினை பெரும்பாலும் எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, அன்டைமில் போய் நம்ம இறங்குனா சிக்கல், நம்ம தூங்கிட்டே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த ரயிலை பயன்படுத்தலாம். ஏன்னா அதிகப்படியான நேரம் எடுத்துக்கக்கூடிய ட்ரெயின், ரொம்பலாம் இல்லை, என்ன அஞ்சு மணி நேரம் போக வேண்டிய ஆறு மணி நேரம் போக வேண்டிய அந்த டைமை ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.